ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
மத்திய அரசின் குறைக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி விகிதம் இன்று அமலுக்கு வந்துள்ளது. வெண்ணெய், நெய், சீஸ், ஐஸ் கிரீம் போன்ற கொழுப்பு அதிகமுள்ள பால் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குஜராத் அரசின் அமுல், கர்நாடக அரசின் நந்தினி மற்றும் மதர் டெய்ரி போன்ற பால் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்பு பொருட்களின் விலையை அதிரடியாக குறைத்துள்ளன. ஆனால் தமிழக அரசு நிறுவனமான ஆவின் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பை வெளியிடவில்லையே ஏன் என தமிழக அரசியல் தலைவர்கள் கேள்வி எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஆவின் நிறுவனம் சில பால் பொருட்களின் விலையை குறைத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பெட்ராரில் ஐம்பது மில்லி நெய் விலை நாற்பத்தெட்டு ரூபாயிலிருந்து நாற்பத்தைந்து ரூபாயாகவும், நூறு மில்லி எண்பத்தைந்து ரூபாயிலிருந்து எண்பது ரூபாயாகவும், இருநூறு மில்லி நூற்று அறுபது ரூபாயிலிருந்து நூற்று ஐம்பது ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அரை லிட்டர் நெய் முன்னூற்று அறுபத்தைந்து ரூபாயிலிருந்து முன்னூற்று நாற்பத்தைந்து ரூபாயாகவும், ஒரு லிட்டர் நெய் ரூபாய் எழுநூறிலிருந்து அறுநூற்று அறுபது ரூபாயாகவும், ஐந்து லிட்டர் நெய் மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயிலிருந்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஐம்பது கிலோ டின் நெய் பதினோராயிரத்து நூற்று எண்பது ரூபாயிலிருந்து பத்தாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து ரூபாயாகவும், அட்டைப்பெட்டியில் ஒரு லிட்டர் நெய் அறுநூற்று தொன்னூறு ரூபாயிலிருந்து அறுநூற்று ஐம்பது ரூபாயாகவும், அரை லிட்டர் நெய் முன்னூற்று அறுபது ரூபாயிலிருந்து முன்னூற்று நாற்பது ரூபாயாகவும், பதினைந்து மில்லி பவுச் பனிரெண்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபாயாகவும், நூறு மில்லி பவுச் எண்பது ரூபாயிலிருந்து எழுபத்தைந்து ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. Paneer ஐநூறு கிராம் முன்னூறு ரூபாயிலிருந்து இருநூற்று எழுபத்தைந்து ரூபாயாகவும், Paneer இருநூறு கிராம் நூற்று இருபது ரூபாயிலிருந்து நூற்று பத்து ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. பதப்படுத்தப்பட்ட பால் நூற்று ஐம்பது மில்லி ரூபாய் பன்னிரண்டிலிருந்து ரூபாய் பத்தாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்ட தயிர், லஸ்ஸி, மோர் உள்ளிட்ட பொருட்களின் விலையை ஆவின் நிறுவனம் குறைக்கவில்லை. ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்ட வெண்ணெய், சீஸ், ஐஸ் கிரீம் போன்ற பொருட்களின் விலையையும் குறைக்கவில்லை. இந்த விலை குறைப்பை கூட ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஆவின் நிறுவனம் செய்யவில்லை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் நவம்பர் முப்பது வரை மட்டுமே இந்த தள்ளுபடி வழங்கப்படும் எனவும் ஆவின் தெரிவித்துள்ளது. ஆனால் குஜராத்தை சேர்ந்த அரசு நிறுவனமான அமுல் நிறுவனம் அது தயாரிக்கும் எழுநூறு வகை பொருட்களின் விலையை அதிரடியாக குறைத்து அம்மாநில மக்களை இன்ப அதிர்ச்சியில் மூழ்கடித்துள்ளது. அமுல் தயாரிக்கும் வெண்ணெய், நெய், பதப்படுத்தப்பட்ட பால், ஐஸ் கிரீம், சீஸ், Paneer, சாக்லேட்டுகள், பேக்கரி வகைகள், உறைந்த பால், உறைந்த தின்பண்டங்கள் மற்றும் பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ், கண்டென்ஸ்டு மில்க், நிலக்கடலை வெண்ணெய், தானிய வகை பானங்கள் உள்ளிட்ட பல பொருட்களின் விலை குறைந்துள்ளது. அமுல் நிறுவனத்தின் நூறு கிராம் வெண்ணெய் அறுபத்தி இரண்டு ரூபாயிலிருந்து ஐம்பத்தெட்டு ரூபாயாகவும், ஒரு லிட்டர் நெய் அறுநூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து அறுநூற்று பத்து ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இருநூறு கிராம் பன்னீரின் விலை தொன்னூற்று ஒன்பது ரூபாயிலிருந்து தொன்னூற்று ஐந்து ரூபாயாக குறைந்துள்ளது. ஐஸ்கிரீம் விலை ஐம்பது ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. அமுல் புரோட்டீன் தயாரிப்புகளின் விலை நானூற்று பத்து ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. முறுக்கு போன்ற ஸ்நாக்ஸ்களின் விலை இருபது ரூபாய் வரையும், பேக்கரி பொருட்களின் விலை முப்பது ரூபாய் வரையும் குறைக்கப்பட்டுள்ளது.
நந்தினி நிறுவனம் தயாரிக்கும் தயிர், மோர், வெண்ணெய், பாதாம் பொடி, சாக்லேட், ஐஸ் கிரீம், பிஸ்கட் உள்ளிட்ட பல பொருட்களின் விலையை கர்நாடக அரசு குறைத்துள்ளது. அமுல், நந்தினி நிறுவனங்களை பின்பற்றி ஆவின் நிறுவனமும் வெண்ணெய், ஐஸ் கிரீம், லஸ்ஸி, மில்க் ஷேக் போன்ற பால் பொருட்களின் விலையை குறைக்கும் என வாடிக்கையாளர்கள் எதிர்பார்க்கின்றனர்.